சந்திரிக்கா கிட்ட இருந்தது அவர், வழிகாட்டி அவங்கதான். மஹிந்தையை ஆதரித்தது அவர், மைத்திரியை ஆதரித்தது அவர், ரணிலை ஆதரித்தது அவர். நாங்க மட்டுமா? மணியில இருந்துகிட்டு நீங்க எத்தனை எல்லாம் மாட்டிருக்கீங்க எங்களுக்கு தெரியும் தானே. இங்க ஒரு பத்து பதினஞ்சு புள்ளிகள் இந்த நாட்டில் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். நமது நாட்டின் யாப்பின் அடிப்படையில் ஐம்பது வீதத்துக்கு குறைவாக ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டது என்றால் இதுதான் முதல் தரம். என்ன செய்கிற எல்லா சமூகமும் நான் அண்ணி சொன்ன நெருப்பு கோழியால தலையில சுரஞ்சிக்கிட்டு காயமாக்குறது ஓடி திரியான் மறைச்சு மறைச்சு. ஆகவே நீங்கள் இங்கு வந்து எங்களிடத்திலே நீங்க வாக்கு போடாட்டி நாங்க காசு தர மாட்டோம். கணக்க காசு வச்சு குதிக்கிறீங்க, ஆக்களும் குறைவும். இங்கு நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம். எங்களுடைய பிரச்சனை என்று அபிவிருத்தி பிரச்சனை அல்ல, எங்களுடைய பிரச்சனை கொள்கை பிரச்சனை. இந்த நாட்டில் சிறுபான்மை மக்கள் வாழ வேண்டிய விடயம் தொடர்பான பிரச்சனை.